Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மூடி போனால் இந்த மாதிரி பாட்டில் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே நீங்கள் தூக்கி போடாதீங்க. அதை வச்சு நம்ம ரொம்பவே அருமையான ஒரு டிப்பு பார்க்க போகிறோம். அது மட்டுமே இல்லாமல் எலி தொல்லையினால் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு வேண்டிட்டு நல்ல ஒரு அருமையான டிப்பும் நம்ம பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள டிப்ஸை தான் நான் இந்த ஒரு வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேங்க. அதை நம்ம நல்லா பேனில் போட்டு ஒன்று வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஒன்று ஒரு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா ஒன்று வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு டிப்ஸ்னால நமக்கு கொலஸ்ட்ரால், நெஞ்செரிச்சல்னால வெளி சாப்பாடெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு திடீர்னு நெஞ்செரிச்சல், அப்படி இல்லைன்னா ஆயில் ஐட்டம்ஸ், அப்படி இல்லைன்னா ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை தாங்க நெஞ்செரிச்சல். இந்த மாதிரி நீங்கள் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஒன்று வறுத்து விட்டுக்கோங்க. ரொம்பவே கருக விட்டுறாதீங்க, அதோட டேஸ்ட்டே மாறிடும். இந்த இந்த ஒரு அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு அந்த கொலஸ்ட்ரால் இல்லாத அளவுக்கு பண்ணுறதுக்காக வேண்டிட்டு இருக்கிற ஒரு அருமையான டிப்பு தாங்க இது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு வேண்டி தான் நான் இந்த ஒரு tips இங்கே ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், நான் இந்த மாதிரி வறுத்ததுக்கு மேலே நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேங்க. ஒரு கிளாஸ் அளவு நல்லா கால் கிளாஸ் அளவுக்கு சுண்டுற அளவுக்கு நம்ம நல்லா ஒன்று கொதிக்க வச்சிடலாங்க. அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு கஷாயம் தாங்க இது. இதை நீங்கள் சாப்பிட்டு வந்துட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க இது சா சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொலஸ்ட்ரால் செக் பண்ணுங்கள். ஒரு வாரம் கழித்து டெய்லி நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஒரு ட்ரிங்க்கு குடிச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஆஃப்டர் ஒன் வீக் உங்களோடது கொலஸ்ட்ரால் செக் பண்ணுங்கள். நல்லபடியாக உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டுமே இல்லைங்க, கொலஸ்ட்ரால் இல்லாதவங்களா இருந்தால் கூட சடனாக வர நெஞ்செரிச்சல், ச சம்டைம்ஸ் நம்ம ஆயில் ஐட்டம் சாப்பிடும்போது, ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிடும்போது, ஹெவியாக பிரியாணி அந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கிற டைம்லலாம் ஒரு சிலவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு நெஞ்செரிச்சல் நமக்கு தாங்கவே முடியாது, அவ்வளோ எரிச்சலாக இருக்கும். அந்த மாதிரி வலிக்கெல்லாம் இந்த ஒரு ட்ரிங்க்கு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இன்ஸ்டன்ட் ரிலீஃபாக இருக்குங்க. கடையில இருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் இல்லைன்னா டேப்லெட்ஸு எல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கண்டிப்பாக இருக்குங்க. ரொம்பவே நெஞ்செரிச்சல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு பல் பூண்டு, அது மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் கூட நீங்கள் ஆட் பண்ணி இந்த ஒரு ட்ரிங்கில் குடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த நெஞ்செரிச்சல் ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது. அது மாதிரி ரொம்ப ஹை கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களும் கொஞ்சம் பூண்டு கூட ஆட் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னா நல்லபடியாக அந்த ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு டிப்பு நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணியை எடுத்திருக்கேன். அதை அதுக்கு மேலே நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டால்கம் பவுடர் தாங்க போட்டு விடுறேன். நல்லா இதை மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஃபோர்க் எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கட்டப்படாமல் நல்லாவே அந்த தண்ணியில் அந்த டால்கம் பவுடர் மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இந்த மாதிரி வீடு துடைக்கிற டைமில் நீங்கள் அந்த வீடு துடைக்கிற தண்ணியில் இந்த ஒரு டால்கம் பவுடர் வாட்டர் நீங்கள் டைலூட் பண்ணிவிட்டு வீடு துடைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா நல்லபடியாக நல்ல ஒரு வாசனையாக இருக்கும்.
நம்ம டேரெக்டாக பவுட்ரு போட்டு தண்ணியில் போட்டு நீங்கள் தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி திப்பு திப்பியாக வெள்ளையாக தெரியும். இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் செப்பரேட்டாக கலக்கினதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி வீடு துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அது மட்டுமே இல்லைங்க, காஸ்ட்லியே கடையிலேருந்து நம்ம இந்த மாதிரி நல்ல ஸ்மெல்லுக்காக வேண்டிட்டு காஸ்ட்லியே நம்ம கடையிலேருந்து வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற டால்கம் பவுடர் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வீடு தொடச்சிட்டிங்கன்னா நல்ல மணமாகவும் இருக்கும். அந்த ஒரு மணத்தினாலே உங்கள் வீட்டில், அந்த ஒரு ஸ்மெல்லுனாலே உங்கள் வீட்டில் எறும்பு தொல்லை, கரப்பான் தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. எலி தொல்லையினால் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு வேண்டிட்டு ஒரு அருமையான டிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவே அமையும். அதுக்காக வேண்டிட்டு நம்ம யூஸ் பண்ணுற கேண்டில் தாங்க எடுத்திருக்கிறேன். இந்த கேண்டில் நம்ம யூஸ் பண்ணுறதுனாலேயே இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே உங்கள் வீட்டில் அந்த எலி தொல்லைன்றது இருக்கவே இருக்காது. எலி மட்டுமே இல்லைங்க, பெருச்சாளி தொல்லை கூட இருக்கவே இருக்காது. அதுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் கேண்டில் நான் இந்த மாதிரி ஒன்று கிரேட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. கொஞ்சம் அளவுக்கு நம்ம இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் இப்போது எடுத்துருக்கிறேன். கேண்டில் இந்த மாதிரி நான் கிரேட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்றது கூட நம்ம பார்த்துடலாங்க. அப்போ நான் இதுக்கு மேலே இது கூட யூஸ் பண்ண போகிறது ப்ரெட்டு தாங்க. உங்ககிட்ட ப்ரெட் இல்லைன்னா உங்கள் இருக்கிற பிஸ்கெட்டு, அப்படி இல்லைன்னா அரிசி பொடி, வீட் பொடி என்ன வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே வீட் ப்ரெட்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த இந்த மாதிரி ப்ரெட் ஸ்மெல்லெல்லாம் இந்த எலிங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கிற ஒரு ஸ்மெல்லாக இருக்கிறதுனாலே அந்த ஸ்மெல்லுக்காக வேண்டிட்டாவது இது பக்கத்தில் வரும், அது சாப்பிடும், அதுக்காக வேண்டிட்டா. அதுக்கு மேலேயும் நான் கொஞ்சம் கேண்டில் இது மாதிரி துருவி எடுத்துக்கிறேங்க. யூஸ் பண்ணால் அந்த ஒரு ஃபஸ்ட் டைமில் உங்களுக்கு அவ்வளோ ரிசல்ட் தெரியுங்க. எலி ரொம்பவே தொல்லையாக இருக்கிற அந்த ஒரு பகுதியில் நீங்கள் வச்சு விட்டால் மட்டுமே போதுங்க, அவ்வளோ நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், இதுக்கப்புறமேட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, வினகர் தான் நம்ம ஆட் பண்ணுறோம். எவ்வளோ நமக்கு தேவையோ அது நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுக்கிற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம் வினகர். அவ்வளோதான், நல்லா ஒன்று பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அந்த கேண்டிலெல்லாம் நல்லபடியாக நமக்கு அந்த ஒரு வீட் பிரெட்டில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா இந்த மாதிரி ஒன்று குழச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் நல்லா ஒன்று குழச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆட் பண்ணுறது இந்த மாதிரி ஒரு தீப்பெட்டி எடுத்துக்கலாம். அந்த தீப்பெட்டி குச்சியோட ஃப்ரண்ட் பகுதியில் இருக்கிற அந்த ஒரு மருந்து கூட நம்ம ஆட் பண்ணுறோங்க. இந்த கேண்டில் அது மாதிரியே தீப்பெட்டி குச்சியோட அந்த மருந்து இதெல்லாம் வந்துட்டு எலியோட வயிற்றுக்குள்ளே போகும்போது நல்லா அவங்களுக்கு அந்த வயிறு எரியறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். ஒரு மாதிரி பாய்சன் மாதிரி ரொம்பவே எஃபெக்ட்ஃபுல்லாக இருக்கும் அவங்க வயிற்றுக்குள்ளே அது செல்லும்போது. தண்ணி எல்லாம் இல்லாதபடி பார்த்துக்கோங்க. நீங்கள் எலிக்கு இப்போ இந்த இது வைக்கிற டைமில் பக்கத்தில் தண்ணி எல்லாம் இல்லாதபடி நீங்கள் பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்தால் அந்த ரிசல்ட் நமக்கு கிடைக்காது. அதுக்கப்புறமேட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் கூட, பேக்கிங் சோடா கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்கள் நியூஸ் பேப்பர் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ ப பிளேட்ஸில் அப்படி இல்லைன்னா கொட்டாங்குச்சியில் கூட நீங்கள் இந்த ஒரு மிக்ஸை நீங்கள் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமேட்டு எங்கே உங்களுக்கு எலி தொல்லை அது மாதிரியே பெருச்சாளி தொல்லையெல்லாம் ரொம்பவே இருக்கிறோம் அந்த பகுதியில் நீங்கள் வச்சு பாருங்கள். அடுத்த நாளே உங்களுக்கு அந்த ரிசல்ட் பார்க்க முடியுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தொல்லையாக இருந்த எலியெல்லாம் செத்து மடியுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் த வைக்கிற டைமில் தண்ணி எல்லாம் பக்கத்தில் இல்லாதபடி நீங்கள் பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எலி தொல்லையெல்லாம் இதுக்கு மேலே உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. இந்த ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி எனக்கு பாட்டில் மிஸ் ஆன, அதாவது பாட்டில் உடஞ்சி போயிடுச்சு இந்த ஒரு மூடியோடது, அந்த மாதிரி ஒரு பாட்டில் தான் நான் எடுத்திருக்கிறேன். அதுக்கு நடு பகுதியில் தான் இந்த மாதிரி நான் நைஃப் நல்லா ஒன்று ஹீட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த மாதிரி நான் ஈவனாக ரெண்டாக இதை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணுறேங்க. பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நைஃபு நல்லா சூட் பண்ணி எடுத்தாலே நமக்கு ஈஸியாக அந் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ரெண்டு சைடும். சும்மா தூக்கி போடுற இந்த மாதிரி பாட்டில் வச்சு நம்ம ந நிறையவே tips நமக்கு இருக்குங்க. ஆனால் நான் இங்கே ஒரே ஒரு tips தான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா வீடியோட டியூரேஷன் ரொம்பவே ஜாஸ்தி ஆயிரும். அதனால் இந்த ஒரு டிப்பு மட்டுமே நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஒரு பகுதி கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கிச்சனில் நம்ம வேலை செய்யும்போது நல்ல ஒரு மொபைல் ஸ்டாண்டாக மட்டும்தான் நான் இப்போது இந்த ஒரு மூடி போன பாட்டில் யூஸ் பண்ணுறேங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இது ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பாகவே இருக்கும். நம்ம காசு கொடுத்து வெளியில் நம்ம மொபைல் ஸ்டாண்டெல்லாம் வாங்குறதுக்கு சும்மா தூக்கி போடுற இதே மாதிரி மூடி போன பாட்டிலெல்லாம் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு வெயிட் பேலன்ஸுக்காக அந்த பாட்டிலுக்குள்ளே நான் கொஞ்சம் அரிசி மட்டுமே போட்டு வச்சுருக்கேங்க. அவ்வளோதான். பாருங்கள், கிச்சனில் நல்ல ஒரு மொபைல் ஸ்டாண்டு நமக்கு ரெடி ஆயிருச்சு. நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே ஏதாச்சும் வீடியோ பார்க்குறது, அப்படி இல்லைன்னா மியூசிக் எல்லாம் கேட்டுகிட்டே வேலை செய்யறதுக்கு ஒரு அருமையான மொபைல் ஸ்டாண்டுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.